வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும், நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. ஒவ்வொரு நாள் இந்த வாழ்த்தோட ஆரம்பிக்கிற போது எங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி இருக்கு. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் என்ன எழுதி போட்டிருக்கிறார் என்று பார்த்து விடுவோமா? ஆனா இது என்ன ராஜாக்கள் வாரமா? ஒரேடியா ராஜா கதை. பாருங்களேன், ராஜா கதை. இந்த பேப்பர் எடுத்து இங்கே வச்சிடுறேன். அடுத்த தடவை எடுக்கும்போது அவர் அதே எழுதினாருனாக்கா நான் என்ன செய்யறது? ராஜா கதை தானே சொல்லிடுவோம். ஒரு ராஜா தன்னுடைய குடிமக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்த உலகத்திலேயே இன்றியமையாத பொருள் எது அந்த ராஜா கேட்கிற போது யார் வேணா பதில் சொல்லலாம். மந்திரி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ன பொழுது, இல்லை இல்லை, மக்கள் குரல் அதுதான் மகேசன் குரல், அவங்க என்ன சொல்றாங்க கேட்போம். ஒருத்தன் தைரியமா எழுந்து சொன்னான், ஐயா உயிர் தான் இன்றியமையாத பொருள், உயிர் இல்லைன்னாக்க ஒண்ணுமே இல்லை இல்லையா? சரி, இன்னொருத்தன் சொன்னா, உயிரை பத்தி கவலை இல்லை, என்னைக்கும் பிறந்தாச்சுன்னா இறக்க போறோம், ஆற்றல் தான் முக்கியது, நம்ம இருக்கிற வரைக்கும் எத்தனை ஆற்றலோட இருக்கிறோம் அப்படிங்கிறது. அதுக்குள்ள இன்னொருத்தன் சொன்னான், இதெல்லாம் போராது, எல்லா உயிர்களும் தழைக்கணும் அப்படிங்கிற அன்பு தான் முக்கியம் அப்படின்னா. என்ன ஆளாளுக்கு ஒன்று சொல்றீங்க? அப்போ ஒத்த மட்டும் சொன்னா ஆற்றல், சூரிய ஆற்றல் இருந்தாதான் பயிர் விளையும், அவர் அதை சொல்றாரு. அன்புங்கிறது மழையை சொல்றாரு. நான் சொல்றது என்ன தெரியுமா? காலம். இந்த காலம் தான் இன்றியமையாதது. நீங்கள் சின்ன இளவரசனா இருந்தீங்க, அப்புறமா வளர்ந்தீங்க, இன்னைக்கு நீங்க பட்டத்துல இருக்கீங்க. இப்பவே உங்களுக்கு தலையெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமே நீங்க அடுத்த வாரிசை தானே நீங்க நியமிக்க போறீங்க. உங்களுக்கு காலம் என்பது ஒரு முடிவு வரும் இல்லையா? நீங்க எடுத்துக்கிற இந்த காலகட்டத்துல நீங்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதுல சிறந்ததா பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு காலம் தானே முக்கியம் அப்படின்ன பொழுது ராஜாக்கு ஒரே குழப்பமாயிட்டான். அன்புங்கிறான் ஒத்தான், ஆற்றல்ங்கிறான் ஒத்தான், அறிவுங்கிறான் ஒத்தான், உயிருங்கிறான், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ன பொழுது, அரசே இந்த கடைசியா ஒருத்தர் சொன்னாரே அதுதான் நிஜம், காலம். இந்த காலம் இன்னைக்கு இருக்கிறது போல நாளைக்கு இல்லை. நம்ம எவ்வளவு மாற்றங்களை பார்த்துட்டு வரோம், ஒரே மாதிரியா இருக்கு, மாறிக்கிட்டே வருது இந்த காலம். அதுக்கு தகுந்தாப்புல நாம மாறிக்கிறோமா? நம்மளுடைய ஆசா பாசங்கள் எல்லாத்தையும் அதே மாதிரி தான் வச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க, காசிக்கு போனா அதை விட்டுடு இதை விட்டுடு, ஏன்னா எது ரொம்ப பிடிக்குமோ அதை விட்டுடணும். இந்த பற்றை விட்டு ஒழிப்பதற்கு காலம் ஒரு கருவியாக உதவும் அப்படின்னு மந்திரி சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படி எல்லாருக்கும் ஏதோ பரிசுகளெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சுட்டான். அப்ப இந்த ராஜா சொன்னான், வாங்க நம்ம இப்படி போய் பார்த்துட்டு வருவோம், மக்களுடைய எப்படியெல்லாம் நினைக்கிறாங்கல்ல, நாம நினைக்கிறோம் இவங்க இப்படிதான் பதில் சொல்வாங்கன்னு, இல்லையே அவங்கவங்க ஒரு ஒரு மாதிரி பதில் சொல்றாங்கல்ல, சரி நம்ம போய் பார்ப்போம் வாங்க அப்படின்ன பொழுது ஒரு இடத்துல ஒரே ரொம்ப குளிர் அடிச்சதாம். மந்திரி என்ன பண்ணாரு, இந்த குதிரையோட சேணத்திலேயே சொருகி வச்சிருந்த ஒரு போர்வையை எடுத்து ராஜாவுக்கு போத்தினாராம். தனக்கும் ஒன்று போத்திக்கிட்டாராம். எப்பா ரொம்ப குளிருது, நீங்க எவ்வளோ சாமர்த்தியமா இதை கொண்டு வந்திருக்கீங்க. ஆமா, இப்ப இந்த குளிர்ல எவனாவது இந்த தடாகத்துல இறங்கி ஒரு ராத்திரி பூரா நில்லுடானா நிப்பானா? எதுக்கா இப்படி கேட்குறீங்க? இல்லை நான் கேட்குறேன், ஏன்னு கேட்டா அப்படி எவனானு செய்வானா? சரி நான் அவனுக்கு ஒரு பத்தாயிரம் பொன் தரேன்னாக்க, அரசே பத்தாயிரம் பொண்ணு தரேன்னாக்க நானே கூட இறங்கிடுவேன் தண்ணிக்குள்ள அப்படின்னு மந்திரி விளையாட்டா சொன்னாராம். இல்லை இல்லை, எவனாவது இந்த குளிரில் ராத்திரி பூரா இந்த தண்ணியில நிப்பானா அப்படின்ன பொழுது ஒருத்தன் அங்கேருந்து வந்தான். பாவம் ஒரு ஏழை, பத்தாயிரம் பவுன். ஆ ஏதோ ஞாபகம் வருமே, தர்மி ஞாபகம் வருமே. இந்த பத்தாயிரம் பவுன் உடனே, ஐயா நான் இறங்கி நிற்கிறேன் ஐயா, நாளைக்கு காலையில எனக்கு பவுன் கொடுத்துருவீங்களா, நான் ஊரை விட்டே ஓடி போயிடுவேன்னா. சரி நில்லுனாக்கா அவன் அந்த தண்ணிக்குள்ள இறங்கி நிற்கிறான், நடுங்கிக்கிட்டு நிற்கிறான். காலை வரைக்கும் அவன் நின்றுட்டான். ஆனா ஒரே இடத்த பார்த்துட்டு இருந்தான். அவன் என்ன இடத்த பார்த்தாங்கிறது மற்றவங்க யாருக்கும் புரியல, அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்த நாள் காலையில வெளியில வந்துட்டு தான் ராஜா வந்தாரு, மந்திரி வந்தாரு, கூட எல்லா பரிவாரங்கள்லாம் வந்து வேடிக்கை பார்க்குது. அப்படி நடுங்கிக்கிட்டு வரான். காசு பணம் பணம்னு பறக்கிற போது மந்திரி சொன்னார், முதல்ல உடம்ப துவட்டிக்கோ போத்திக்கோ அப்படின்ன பொழுது அவன் போத்திக்கிட்டு, ஐயா என்னுடைய பணம் அப்படின்னா, இரு நீ எப்படி ஐயா இந்த தண்ணிக்குள்ள நின்ன அப்படின்ன பொழுது அவன் என்ன பண்ணான், இல்லைங்க ஐயா கரையில நான் நிஜமாவே தண்ணிக்குள்ள இருக்கேனா இல்லாட்டா எழுந்து ஓடி போறேனான்னு பாக்குறதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு சிப்பாயை உட்கார வச்சிங்க. அவங்க என்ன பண்ணாங்க, குளிர் காயறதுக்கு நல்லா நெருப்பு மூட்டிட்டு இருந்தாங்கல்ல, நல்லா தக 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 நெருப்பு எரியுது, நான் அதையே பார்த்துக்கிட்டு இந்த காசு மட்டும் வந்துருச்சுன்னா நீ என்னைக்கும் கதகதப்பான வாழ்க்கை உனக்கு உண்டு, இதோ இன்னைக்கு அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டே இருந்துரு, உனக்கு குளிர் தெரியாது, அந்த அது மாதிரி அதுதான் உனக்கு, அது இருந்தா உனக்கு கையில காசு வரும். பாருங்களேன் அவன் தனக்குத்தானே எப்படி பேசியிருக்கான்னுட்டு. உனக்கு அந்த கதகதப்பு அங்கிருந்து உனக்கு வரதா நீ நினைச்சுக்கோ, நீ அந்த குளிருது ஆனா தீ மூட்டுறாங்கல்ல அதை பாரு அதை பாரு, நான் என் மனசை சொல்லி சொல்லி திடப்படுத்தி வேண்டாம் விட்டுட்டு போலான்னு நினைக்கிற போது அந்த தீயே பார்த்துக்கிட்டு நான் ராத்திரி பூரா ஓட்டிட்டேன் சாமி அப்படின்னா. ஆஹா அப்படின்னா உனக்கு தர முடியாது, நீ நெருப்பு காஞ்சிட்டல்ல, அந்த அந்த சூடுல நீ காஞ்சிட்டல்ல, அதை எப்படி நீ நான் உனக்கு தர முடியும்? நான் ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன்னு அவன் சொன்னான், ராஜா நீங்க சொன்ன வார்த்தையில இப்படி மாறக்கூடாது, நியாயமே இல்லை. நான் நெருப்பை பார்க்குறேன், தீயை பார்க்குறேன், அது வேற விஷயம். தண்ணிக்குள்ளே இறங்கி நின்னேனா இல்லையா, கழுத்தளவு தண்ணியில் நான் ராப்பூர நின்று இருக்கேன், நீங்கள் இப்படி சொல்கிறது சரியில்லை அப்படின்ன உடனே அப்போ சொன்னான், நீ எல்லாம் ஒரு ராஜா போயா அப்படின்ட்டு அவன் போயிட்டான். சி, ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்ட வேணால் திட்டு வாங்கிடலாம், ஒரு ஏழையோட வயிற்றுல அடிக்கக்கூடாது. அவன் நொந்து சி நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னா நம்மளுடைய தலைமுறைகளை தாக்கும். அவன் எவ்வளவு ஏழையா இருக்கானோ அத்தனை ஏழையா உன் பேரம் பேத்திகள்லாம் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்க பாட்டியெல்லாம், பயமுறுத்துவாங்க. எப்படின்னு கேட்டா, நீ நல்லது பண்ணினாதான் உன் சந்ததியினர் நன்றாக இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் அங்க. அவன் போன உடனே மந்திரிக்கு ஒரே கோபம், உனக்கு குளிருதுன்னு நான் எடுத்து போத்தி விட்டேன், நீ சந்தோஷமா இருந்தியே ராஜா, நீங்க செய்யறது சரியில்லைன்னு அவன் சொல்ல வந்தான். ஆனா ராஜா சொன்னார், அது எப்படிப்பா அங்க இருக்கிற நெருப்பை பார்த்துக்கிட்டே இவன் குளிர் காஞ்சிட்டான், அப்புறம் எப்படி தண்ணிக்குள்ள நின்னதா நான் ஏத்துக்க முடியும்னு உடனே அன்னைக்கு அமைச்சர் சபைக்கு வரல, வீட்டுக்கு போயிட்டார். ராஜா கேட்கிறார், ஏன் இன்றைக்கு அமைச்சர் வரவில்லை? ஒருத்தன் ஓடி போய் பார்த்தான், என்னப்பா என்ன? அரசர் உங்களை கூப்பிடுறார். நான் ஒன்றும் வரதா இல்லை, சொல்லு அரசருக்கு நான் பால் பாயசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னுட்டு. இல்லை ஐயா உங்களை கூப்பிடுறாங்க. நான் வரமாட்டேன் ஐயா, அரசருக்கு பால் பாயசம் பண்ணிட்டு இருக்கேன், வேண்டாம் அவர் வந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்ன உடனே இந்த சிப்பாய்கள்லாம் ஓடி போய், அரசே அவர் உங்களை பார்க்க வரமாட்டாராம், ஏனென்றால் உங்களுக்காக பால் பாயசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எனக்காக பால் பாயசம் பண்றதுக்கும் அவர் இங்கே வர்றதுக்கும் என்ன அப்படின்னு உடனே சரின்னு ராஜா அங்கே போய் பார்த்த பொழுது மந்திரியோட வீட்டுக்கு போனாராம். போன உடனே மந்திரியார், வாங்க அரசே உட்காருங்கண்ணா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா? உங்களுக்காக பால் பாயசம் பண்ணிட்டு இருக்கேன். சரி, பால் பாயசம் எங்கே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, கீழே அடுப்பை வச்சுட்டு ஒரு பத்தடி உயரத்தில் ஒரு உரி கட்டி அந்த சட்டியில் பாலும் அரிசியுமா போட்டு அங்கே வேக வச்சுட்டு இருக்கார். என்னது இது பைத்தியக்காரத்தனம்? பாயசம் எப்படி வைப்பீங்க அமைச்சரே? அடுப்பை மூட்டி அதில் தீ வச்சு அது மேலே சட்டி வச்சு கொதிக்க வச்சிங்கன்னாக்கா பாயசம் ஆயிட்டு போகுது. பத்தடி உயரத்தில் கட்டி வச்சா அப்படின்ன போது அந்த அமைச்சர் சொன்னாரா, ஏன் அவன் பத்தடி தூரத்தில் இருந்த நெருப்பை பார்த்து அவன் குளிர் காஞ்சான்னு சொல்லி காசு கொடுக்கலையே நீங்க, அப்ப அந்த பத்தடி உயரத்துல பால் பாயசம் வேகாதா அப்படின்ன பொழுதுதான் அந்த ராஜாக்கு புரிஞ்சுதான், தன்னுடைய எல்லா விதத்திலையும் நல்லவனா இருக்கலாம், ஆனால் எங்கேயோ ஒரு ஒரு அசிங்கமான ஒரு அசட்டு குணம் இருக்குல்ல. அரசே எனக்கு உங்க மேல இருக்கிறது தார்மீக கோபம் அப்படின்னு. என்ன சொல்றீங்க?
நேற்று அந்த ஏழை அந்த பத்தாயிரம் காசுக்காக தண்ணிக்குள்ளே நின்னான். ஆனால் அவன் நின்னதுக்காக நீங்கள் வந்து இல்லைப்பா நீ பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரூபா தராமல், அந்த ரூபா தராமல் இருக்கிறதுக்காக அவன் நெருப்பை பார்த்துட்டான் சொல்கிறீங்களே, அதே மாதிரி தான் இந்த நெருப்பு என்னைக்கு சுட்டு என்னைக்கு பாயாசம் முடிஞ்சு நான் உங்களுக்கு தரது, நீங்கள் செஞ்சது நியாயமா? அது நியாயம்னா நான் உங்களுக்கு பால் பாயசம் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு முடிச்சு உங்களுக்கு கையில் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே தான் ராஜா, எனக்குள்ள இப்படி ஒரு அழுக்கான குணம் இருக்குங்கிறத எனக்கு கண்ணை திறந்துட்டீங்க, அவனை கூப்பிடுங்க அப்படின்னு. அவன் அங்கே தான் இருந்தான். அவனுக்கு தெரியும் தம் மேலே தப்பு இல்லைன்னு தெரியும். அந்த குளக்கரையில் இருக்கிற பிள்ளையார்கிட்ட ஒரே சண்டை போட்டிருக்கான். உன்னை நம்பி தானே உள்ளே இறங்கினேன் காசு கிடைக்கும்னுட்டு, பாரு நீ கல்லு பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்க, நீ எனக்கு காசு கொடுக்குற வரைக்கும் நான் போக மாட்டேன்னு உட்காந்துருந்தான். நான் பத்தாயிரம் காசையும் வாங்கிட்டு தான் அவன் போனான் அப்படிங்கிறது ஒரு கதை. நாமும் என்ன பண்ணுவோன்னா, சிலருக்கு நீங்கள் இதை பண்ணுங்க உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது என்ன பெரிய பெரிய வேலையான இல்லை, இவ்வளோண்டு வேலை தானே இது, அதில் பாதி கொடுக்கலாமான்னு நீங்கள் நினைப்பீங்க. செய்யாதீங்க. நீங்கள் இப்போ செய்யறதெல்லாம் அடுத்த தலைமுறை, அதுக்கும் அடுத்த தலைமுறை, அதுக்கும் அடுத்த தலைமுறையை தாக்கும். தயவுசெய்து அவன் கேட்கறதுக்கு மேலே கொஞ்சம் கொடுங்க, அவன் சந்தோஷமாக உங்களை வாழ்த்திட்டு போவான். இதுதான். இன்னொரு ராஜா என்ன பண்ணினா, அப்படி வயக்காட்டெல்லாம் பார்த்துட்டு வந்தான். அவன் சாதாரணமாக அரச உடையில வரல, சாதாரணமாக போன உடனே அங்கே ஒரு உழவன் பாட்டு பாடிக்கிட்டே இந்த பயிரெல்லாம் களையெல்லாம் எடுத்துட்டு இருந்தான். இவர் போய், நீ மகிழ்ச்சியாக இருக்கியாப்பா, இந்த ஊர் ராஜா எப்படின்னு. எங்கள் ஊர் ராஜா வந்து ரொம்ப நல்ல மாதிரி, எங்களெல்லாம் ஒன்றும் படுத்தவே மாட்டார், ஆனால் அவர் ரொம்ப நல்லவர். சரி, நீ எப்படி இருக்க? நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். எதனால் மகிழ்ச்சியாக இருக்க? ஒன்றும் இல்லைங்க, எனக்கு வர ஒரு நூறு பணத்தில் அரசாங்க வரி கட்டிடுவேன், அப்புறம் கொஞ்சம் கடனை அடைக்கிறேன், அப்புறம் கொஞ்சம் வட்டிக்கு போட்டு வைக்கிறேன், பாக்கியை அன்றாட செலவுக்கு வச்சுக்கிறேன், இன்னும் கொஞ்சத்தை நான் கொஞ்சம் அப்படி சேர்த்து வச்சுக்கிறேன். அப்படின்னா அதில் அப் அதில் உனக்கு என்ன மீறும்? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? இந்த ராஜாக்கு வரி கட்டுறது செஞ்சிடுறோம், அப்புறம் கடனை அடைக்கிறேங்கிறது என்ன தெரியுமா? எங்கள் அப்பா அம்மா வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் கஞ்சி ஊற்ற வேண்டாமா? அவங்க பெத்த கடனுக்கு அவங்களுக்கு நான் செய்ய வேண்டாமா? அதுதான் நான் கடனை அடைக்கிறேன்னு சொன்னேன். இன்னொன்று என்ன சொன்னேன்? வட்டிக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லை. வட்டிக்கு கொடுக்கறதுங்கிறது என்ன தெரியுமா? என் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன், அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு நான் செய்யறது வட்டி. பின்னால் வட்டியும் முதலுமா அவங்க என்ன பார்த்துப்பாங்க. இங்கே கடனை அடைக்கிறேன், அங்கே வட்டி, அப்புறம் எனக்காக அன்றாட செலவுக்கு அப்படிங்கிற பொழுது எனக்கும் என்னை நம்பி இருக்கிற என் மனைவிக்கும், அப்புறம் இந்த பயிரெல்லாம் யார் பார்ப்பாங்க, அதுக்கு கொஞ்சம், அதுக்கும் மேலே எனக்கு ஒரு ஆசை காசி போகணும்னுட்டு, அதுக்காக நான் கொஞ்சமாக பணம் சேர்த்து வைக்கிறேன். இது எப்போ முடியுதோ அப்போ தான் போக போகிறேன். அடடே, வட்டிக்கு விடுறதுனா பிள்ளைங்களை பார்க்குறதா, ஓ, கடன் அடைக்கிறதுனாக்கா பெற்றோர்களை பார்க்கறதா, இது ரொம்ப நல்லா இருக்குப்பா. நீ ஆனால் இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நான் யார் தெரியுமான்னு தெரியாது சாமின்னா. நான் தான் இந்த ஊர் ராஜா. இதை நான் என்னுடைய சபையில கேட்குறேன், எவன் பதில் சொல்றாங்கிறத பார்ப்போம். ஆ, அது வரைக்கும் மூச்சு காட்டக்கூடாது, ஜாகிரதா. யார்கிட்டயும் தெ சொன்னேன்னு தெரிஞ்சா தொலைச்சுடுவேன். ஐயோ அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க. ராஜா போயாச்சு. தன்னுடைய சபையை கூட்டி மந்திரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு, ரொம்ப கெட்டிக்காரங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, உங்களிடம் நூறு பணம் இருந்தால் அதை எப்படி எப்படி செலவழிக்கிறது நல்லது, வட்டிக்கு விடுவீர்களா, கடனை அடைப்பீர்களா அப்படின்னு ஏதோ பூடகமாக கேட்ட உடனே ஒருத்தருக்கும் ஒன்றுமே புரியல. என்ன இந்த நூறு பணத்தில் நம்ம என்ன பண்ண முடியும், என்ன சேர்க்க முடியும், ஒன்றும் தெரியலையே. அப்போ அந்த குதிரைக்காரங்கிட்ட போய் ஒரு மந்திரி கேட்டானாம், நேற்று ராஜா எங்கே போனார்? அவர் இந்த அந்த வயக்காட்டு பக்கமாக தாங்க போனார், நான் இங்கேயே நின்றுட்டு இருந்தேன், அங்கே ஒரு வய வயக்காட்டில் ஒரு உழவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். ஓடு. அந்த மந்திரி என்ன பண்ணார், அங்கே போனார். அங்கே போயிட்டு, நேற்று ராஜாவோட யார் பேசிகிட்டு இருந்தீங்கன்ன போது அவன் சொன்னான், நான் தாங்க. என்ன சொன்னேன்னு? அதை நான் சொல்லக்கூடாதுங்க, சொல்லவே கூடாதுங்க, ராஜா என்னை தலையை சீவிடுவார் அப்படின்னு. என்ன சொன்னாரு? என்னை தவிர யாரிடமும் நீ அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. அவ்வளோதானே, இரு, இந்த காசெல்லாம் வச்சுக்கோ, புத்தம் புதுசாக அச்சடிச்ச தங்க காசு, இந்தா உனக்கு என்ன ஒரு மாதம் நூறு பணம் தானே கிடைக்குது, இந்த பார் இவ்வளோ பணம் வச்சுக்கோ. ஐயோ வேண்டாங்க, ராஜாவுக்கு தெரிஞ்சா தலையை சீவிடுவாருன்னா. இல்லை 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 நீ வச்சுக்கோ பாரு, கண்ணை பறிக்குது பாரு, அத்தனையும் தங்க காசு வச்சுக்கோன்ன உடனே அவன் கையில் வாங்கிக்கிட்டு என்ன சொல்கிறான், ஆமாங்க நான் சொன்னேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்யறது கடனை அடைக்கிறேன், என் மக்களுக்கு படிக்க வைக்கிறேன், அதுகளை பாதுகாக்கிறேன்னாக்கா அது வட்டிக்கு விடுறேன், என் மனைவி என் பயிர்களெல்லாம் பார்க்கறதுக்கு அதுக்கு கொஞ்சம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிறேன் வயசான காலத்துக்கு, அப்புறம் அது காசிக்கு போகிறதுக்காக கொஞ்சம்னு சொன்னேங்க, அவ்வளோதானே, நீ இனிமேல் என்கிட்ட சொன்னதையும் சொல்லாதான்ட்டான். இவனுக்கு தர்ம சங்கடமாக போச்சு, அவன் சொல்லாதேங்கிறான், இப்போ இவாளும் சொல்லாதேங்கிறான். ஆனால் ராஜா ஒன்றும் கொடுக்கல, இவன் தங்க காசு கொடுத்தான்னு வச்சுட்டு இருந்தான். அமைச்சர் போய், நான் கண்டுபிடித்து விட்டேன் அரசே அப்படின்னா. என்ன அப்படின்னு பொழுது, ஒருவன் நூறு பணம் சேர்த்தான் என்றால் அதில் கடனை அடைப்பதற்கு கொஞ்சம், வரி கட்டுவதற்கு கொஞ்சம். ஆ அப்பவே ராஜா புரிஞ்சுன்னுட்டான், இவன் அந்த ஆளை போய் கேட்டிருக்கான், இல்லாட்டா நான் சொன்ன மாதிரியே சொல்றானேன்னுட்டு அவனை பிடிச்சி இழுத்துன்னு வாடா அப்படின்ன உடனே அவன் வந்தான். ஐயா என்ன பாரு அப்படின்னார் ராஜா. என்ன நீ ஏன் சொன்ன? நீங்க என்ன சொன்னீங்க?
என்னை என் முன்னிலையை தவிர யார்கிட்டையும் இதை நீ சொல்லக்கூடாது, திருப்பி நான் கேட்டாலொழிய சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல. அவர் என்கிட்ட வந்து தங்க காசு கொடுத்தாருங்க. அது ஒரு ஒரு பக்கத்துலேயும் உங்களோட முகம் இருந்ததுங்க. ஒரு முகமாக இருந்தால் பரவாயில்லைங்க, எல்லாத்துலேயும் உங்கள் முகம் தெரிஞ்சுது. உங்கள் முன்னிலையிலே தான் அவர்கிட்ட சொன்னேன் அப்படின்ன போது ராஜா சொன்னாராம், என் மந்திரி தான் கெட்டிக்காரன்னா நீ தாண்டா கெட்டிக்காரன், எப்படி சமயோஜிதமா என்ன சொல்லிட்ட, ஒரு ஒரு காசுலையும் என்னுடைய ராஜா முகம் பதிச்சிருக்கு, அதனால ராஜாவின் முன்னிலையில் நீ சொல்லிட்டேன் அப்படின்னு. ஆனால் நான் எதுக்காக எல்லார்கிட்டையும் கேட்டேன்னா, இந்த ஒரு நல்ல விஷயம் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக தான் நான் கேட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆளு கொடுத்ததுக்கு மேலே அவனுக்கு பவுனை கொடுத்து, ஐயா நீ என் கண்ணை திறந்து விட்டாய் அப்படின்னு ராஜாவே கும்பிடு போட்டானாம். இப்படி நம்ம எல்லாரும் ஏன் யோசிக்கிறது இல்லை? யோசிக்கணுங்க. வாழ்க்கையில பல கதைகளை கேட்குறோம்ல, இப்படி கேட்டு இப்படி விட்டுறக்கூடாது. பல கதைகள்லேருந்து பல நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறோம், அதை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணுங்க. இந்த கதையை கேட்ட நீங்க எல்லாரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணுங்க. வாழ்த்துக்கள்.